கண்களை மூடி பக்தியோடு நாம் ஜெபிப்போமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, மனிதர்களாகிய எங்களுக்கு சில அடையாளங்கள் தேவைப்படுகின்றன. சில அடையாளங்கள் எங்களுக்கு தேவையற்றவையாயிருக்கின்றன. எந்த அடையாளங்களை நாங்கள் பற்றி கொண்டு வாழ வேண்டும், எந்த அடையாளங்களை நாங்கள் புறம் தள்ள வேண்டும் என்பதை இன்றைய இறை வார்த்தையின் வழியாக நீர் எங்களுக்கு வெளிப்படுத்துகிறீர். மனிதர்களாகிய நாங்கள் இரக்க குணமுடையவர்களாக, அன்பு நிறைந்தவர்களாக, அமைதியை ஏற்படுத்துகிறவர்களாக, மனிதநேயம் மிக்கவர்களாக வாழுகின்ற அடையாளங்கள் தேவையான ஒன்று. எங்களுக்குள் இருக்கின்ற மதமோ சாதியோ மொழியோ இனமோ கட்சி வேறுபாடுகளோ ஒருபோதும் அடையாளங்களாக இருந்துவிடக்கூடாது. இந்த அடையாளங்கள் எங்களை பிரிவுபடுத்துகின்றன, எங்களுக்குள் பேதங்களை வளர்க்கின்றன, சண்டை சச்சரவுகளையும் மோதல்களையும் உருவாக்கி போர்களுக்கும் தீவிரவாதத்திற்கும் கலவரங்களுக்கும் அடையாளமாகி விடுகின்றன. ஆண்டவரே, இப்பேற்பட்ட அடையாளங்களை துறந்து நல்ல அடையாளங்களோடு இந்த சமூகத்தில் ஆரோக்கியமாய் நாங்கள் வாழ, அமைதியோடு வாழ, சமத்துவத்தோடும் சகோதரத்துவத்தோடும் ஒற்றுமையோடும் வாழ உம் அருள் துணையை வேண்டி மன்றாடி செபிக்கின்றோம். ஆமென்.